கிருஷ்ணகிரி அருகே ஆக்ஸ்போர்ட் பப்ளிக் மழலையர் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சின்னச் சிறு குழந்தைகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜெகதேவி அருகே உள்ள செந்தாரப்பள்ளியில் அமைந்துள்ள ஆக்ஸ்போர்ட் பப்ளிக் பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் நிறுவனர் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு பள்ளியின் இயக்குனர் திருமதி கவிதா ராணி மகேந்திரன், பள்ளியின் முதல்வர் அருட் சகோதரி ஜெசிந்தா முத்தையா மற்றும் பள்ளி நிர்வாகிகளான Munikrishnan, Sekar, Jack George, karate master Mariappan, Venkatasamy ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு தனியார் மழலையர் பள்ளி சங்கத்தின் மாநில செயலாளர் டாக்டர் நந்தகுமார், அதியமான் கல்வி குழுமத்தின் நிறுவனர் சீனி திருமால் முருகன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சூர் நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். பெற்றோர் குழந்தைகள் அடம் பிடிப்பதற்காக செல்போன்களை கொடுத்து சமாதானம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கல்விதான் மிகப்பெரிய சொத்து என குழந்தைகளுக்கு புரிய வைக்க வேண்டும். பணம், நகை எப்ப வேண்டுமானாலும் காணாமல் போகலாம், ஆனால் கற்ற கல்வியை ஒருபோதும் யாரும் திருடவே அழிக்கவே முடியாது என்பதையும் புரிய வைக்க வேண்டும். படித்தால் மட்டுமோ நாட்டையும் வீட்டையும் காப்பாற்ற முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டனர். மேலும் இந்த விழாவின் போது குறிப்பிட்ட நேரத்திற்குள் 100க்கும் மேற்பட்ட திருக்குறள்களை தெரிவித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்கள். இதனைத் தொடர்ந்து பள்ளி சின்ன சிறு குழந்தைகளின் கண் கவரும் நடன நிகழ்ச்சிகள், மரம் வளர்ப்பதினால் கிடைக்கும் நன்மைகள் குறித்த விழிப்புணர்வு நாடகம் உள்ளிட்ட பல்வேறு கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனை ஏராளமான மக்கள் கண்டுகளித்தனர். மேலும் இந்த விழாவில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குப்புசாமி, திமுக மகளிர் செயலாளர் திருமதி லட்சுமி பிரியா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பள்ளியின் ஆண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அளவிலே வளர்த்த பெற்றோருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் சொன்னாரு, நம்ம ஓட விடணும் அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தைங்களை ஓட விடணும், ஃப்ரீயா விடணும், கண்டிஷன் இருக்கணும், அதே சமயத்துல கண்டிஷன் இருக்கணும் அப்படின்னு. நம்ம இன்னைக்கு கண்டிஷன் இருக்கா? மொபைலை பத்தி பேசும்போது நீங்க மொபைல்ல வந்து நல்ல விஷயங்கள் ஒரு மடங்கு அப்படின்னா கெட்ட விஷயங்கள் 100 மடங்கு அதிகமா இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நமது சிறப்பு அழைப்பாளர் ஏற்கனவே நமது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட அனைத்து மாணவர்களுக்குமே சான்றிதழ் வழங்கி, கேடயங்கள் வழங்கி, வாழ்த்தி விடைபெற்று சென்ற விருந்தினர் மீண்டும் ஒரு முறை நமது
தலைவர் அசைவரும் மனம் கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இம்மாநில. அந்த விழாவுக்கு வருகை புரிந்து தன்னுடைய குழந்தைகளை காண காத்திருக்கின்ற அத்துணை பெற்றோர்களையும் வருகை வருகை என உங்களை வணங்கி வரவேற்று, எங்களுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பான ஒரு சொற்பொழிவை துவக்கமாக தந்து, இந்த பள்ளிக்கு ஒரு கட்டியம் கூறி, இந்த பள்ளிக்கு இதை விட பெரிய ரிவ்யூ யாரும் தர முடியாது. ஒரு பெற்றோராக இருந்து என்னுடைய நலன் குறித்து அவருடைய ஆசிரியர்களுடன் விவாதம் செய்யுங்கள், அவருடைய கருத்துக்களை பரிமாறுங்கள். இதை செய்தாலே போதும், உங்களுடைய குழந்தைகள் நேரே வந்து விடுவார்கள். அருமை நண்பர் நாகராஜ் அருமையாக சொன்னார். ஏன்னா இன்னைக்கு மிகப்பெரிய இரண்டு விஷயங்கள் சீரழிக்கின்ற பெட்டியாக இருக்கிறது. கணவன் இருக்கிறானா, மனைவி இருக்கிறாங்களா, குழந்தைகளா, எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவரையும் சீரழிக்கின்ற கலாச்சார சீர்கேடுகளை.
நல்ல நோய் நொடி இல்லாமல் எல்லா மக்களும் சுகமாக வாழுக. அங்கே சட்டம் நீதி சரியாக இருக்க வேண்டும். அதற்கு தரமான கல்வி ஒன்றுதான் ஒரே தாரக மந்திரம் என்ற ஒரு அற்புதமான வரிகள் என் நெஞ்சை தைத்தது. அந்த காரியத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகள் மிகச்சிறந்த முறையில் ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் கலையையும் கலாச்சாரத்தையும் பாதுகாப்பையும் தலைசிறந்த கல்வியையும் தந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அருமையான ஆங்கில மொழி, இதை நாம் ஏதாவது இந்த மூன்றையும் கற்றாக வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் இன்றைக்கு பிள்ளைகள் நம்மை காட்டிலும் அறிவாளிகளாக இருக்கிறார்கள்.
மாட்டு பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்த்தீரொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் தனக்குமை இல்லாதாம் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு பிறவணங்கார் தலை பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருந்தலால் தானமிதம் என்றுணரப்பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவுமழை. மின்னின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரியில் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்று கால். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வை மற்றாங்கே. உடைத்தாயின் இல்வாழ்க்கை பன்றும் பயனும் அது. அற்றின் ஒழுகி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து அறனெனப்பட்ட அதே இல்வாழ்க்கை அஃதும்.
எங்களுடைய பொதுச் செயலர் திருக்கரத்தால் ஒரு திருவள்ளுவர் புத்தகம் எங்களது பள்ளியின் சார்பில் ஒரு சிறிய தொகையும் பரிசா. தொடர்ந்து இன்னொரு மாணவன் காத்திருக்கிறான், அந்த அவனுக்கும் ஒரு வாய்ப்பு தர வேண்டும். இந்த குழந்தையோட அப்பா அம்மா முன்னாடி வாங்க.